வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருக்குறள் உலக பொதுமறைன்னு சொல்றோம். கிட்டத்தட்ட 60லிருந்து 70 மொழிகள்ல இது மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இதுல அறிவியல், மேலாண்மை, காதல்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கணும் நமக்கு தெரியும். நம்ம அனைவருக்கும் நம் வாழ்வியலை உயர்த்த குறள்கள் சொல்ற பல விஷயங்கள் அன்றாடம் நமக்கு உதவுது இல்லையா? இருந்தாலும் அடிப்படையில திருக்குறள் வீடு பேருக்கான நூல் அப்படின்றத நம்ம ஆதாரங்களோட சொல்ல முடியும். உண்மையில வீடு பேரு நமக்குள்ள எப்படி நடக்கும்னா, நம் முதல் சக்கரமான மூலாதாரத்தில் இருக்கிற உயிராற்றல் ஒவ்வொரு சக்கரமா மேலெழுந்து தலைக்கு மேல இருக்கிற சகசிரார சக்கரத்தை அடைஞ்சு அங்க இருக்கும் இறை ஆற்றலோட ஒன்று கலக்கிறதா வீடு பேரு இல்ல முக்தின்னு நம்ம சொல்றோம். நாம பிறக்கிறப்ப மூலாதாரத்துல குவிந்திருக்க நம் உயிராற்றல் தானாகவே எழுந்து ஒரு 12 அல்ல 13 வயசுல, அதாவது நமக்கு ஒரு பதின்ம பருவம் டீனேஜரா இருக்கிறப்ப சுவாதிஷ்டான சக்கரத்தை அடைஞ்சிடும். அங்கு அந்த சக்கரத்துக்கு உரித்தான செயல்கள் நடக்கும். பிறரிடம் கவரப்படுறது, காதல் வயப்படுறது, திருமணம் நடக்கிறது, இப்படியெல்லாம். அதுக்கப்புறம் அந்த உயிராற்றல் தானா எழாது. அதாவது நாம் அறம் சார்ந்த செயல்களை செய்யும் பொழுது அது சுவாதிஷ்டானத்திலிருந்து எழும்பி அடுத்த சக்கரமான மணிப்பூரகத்துக்கு போகும். அப்படி என்னென்ன அறச்செயல்கள் செய்தால் அது எழும் அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்லையா? அவை அனைத்தும் சரியான வரிசையில அறத்துப்பாலில் இல்லறவியல்ல சொல்லியிருப்பார் வள்ளுவர். கீழே இருக்கிற இந்த மூன்று சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம் மற்றும் மணிப்பூரகத்துல நம் உயிராற்றல் இருக்கும் பொழுது நமக்கு பொருள் சார்ந்த தேடல்கள் தான் இருக்கும். உணவு, வேலைக்கு போய் சம்பாதிப்பது, குடும்பத்திற்கு பொருள் சேர்ப்பது, இப்படியெல்லாம். அதற்கு மேல அநாகத்தம், விசுத்தி, ஆக்னம் சக்கரங்களுக்கு இங்கு உயிராற்றல் வந்த பிறகு நமக்கு அருள் சார்ந்த தேடல் தான் இருக்கும். இங்கு அடுத்தடுத்த நிலைக்கு நம் உயிராற்றலை உயர்த்த வள்ளுவர் துறவறவியல்ல சொல்லியிருக்கும் அறங்களை செய்தாவே போதும், நம் உயிராற்றலை எளிதாக உயர்த்திடலாம். இது வீடு பேர், அதாவது முக்திக்கு வழிவகுக்கும். இதற்கான விரிவான காணொலிகள் குறிப்பாக அறத்துப்பால் முழுவதுமாக இங்கே Vidiyal சேனல்ல திருக்குறள் பிளேலிஸ்ட்ல நீங்க பார்க்கலாம். பல குறள்களின் பொருள் விரிவாகவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா ஆச்சரியமாகும். வள்ளுவத்தை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கவும் அது உதவும். அந்த காணொலிலாம் திருக்குறளோட அடிப்படை பொருளையும் காரணத்தையும் பல குறள்களின் உண்மையான விளக்கங்களையும் பல ரகசியங்களும் கூட உங்களுக்கு சொல்லும். ஊழியல் அப்படின்னா என்ன, கர்ம வினைகளை பற்றி அந்த குறள்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்றதும் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். இங்கே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பகிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.